ஒடியல் மா கூழ் சுடுவது. நான் இந்த ஒடியல் மா வந்து ஆறு தரம் தண்ணி விட்டு புழிஞ்செடுத்தேன் நான். நல்ல வாசமாக இருக்குது. முருங்கையில் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். முருங்கையில் இல்லை. இறால், விழாக்கொட்டை, இந்த ஒடியல் மா கூழ் குடித்தா மூக்கால் ஒழுகும். நல்ல தடிமனுக்கு இந்த கூழ் காய்ச்சி குடிக்கணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, யாழ்பாணத்து ஒடியல் மா கூழ் இப்படி இந்த சம்மர் டைமில் செய்து சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த காலத்தில் நாங்கள் வந்து பிலாவிலையால் அள்ளி குடிப்போம். சில பேர் வந்து அந்த பனி ஓலையில் கட்டி போட்டு அந்த புலாவில், புலான்னு சொல்கிறது, அந்த புலாவில் விட்டு குடிப்பினோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் செய்து பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவ்வளவு நான் உரைப்பு போடையில் அளவான உரைப்பு புளி எல்லாம் போட்டிருக்கிறேன். இப்படி செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்க. இப்போ ஒடியல் கூழ் காய்ச்சுறதுக்கு இப்போ இந்த ஒடியல் மா எடுத்து ஊற வச்சிருக்கிறேன் தண்ணியில். இதை திரும்ப இந்த கயரை ஊற்றி போட்டு திரும்ப நல்ல தண்ணி வார்த்து மூன்று தரம் ஊற விட வேண்டும். இதில் வந்து மிளகு, சின்ன சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி க்ரஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். இது போஞ்சி, பைத்தங்காய் இல்லாட்டி போஞ்சி போடலாம். பிலாக்கொட்டை, இறால், குத்தரிசி ஊற வச்சிருக்கிறேன். இதில் இறால் மூஞ்சையும் போட்டிருக்கிறேன். சில பேருக்கு பிடிக்காது, அதை எறியலாம். நான் இறால் மூஞ்சை விருப்பம் நான் போட்டிருக்கிறேன். போட்டால் கொஞ்சம் கூழ் வாசமாக இருக்கும். கணவாயும் போடலாம், கணவாய் நட்ட இல்லை. மற்றது நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன், மீன் தலை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளவும் கூழுக்கு தேவையான பொருட்கள். இப்போ மிளகு, சீரகம், செத்தல் மிளகாய். செத்தல் மிளகாய் இருந்தால் ஊற வச்சு அரைக்கலாம். இப்போ இந்த பூண்டையும் சேர்த்து அரைக்க வேண்டும். இப்போ பூண்டை இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த பூண்டையும் அரைச்சி கொள்ளுவோம். இப்போ மிளகு, சீரகம், மிளகாய் இப்படி இருவல் நொறுவலை அரைச்சி வச்சிருக்கிறேன். ரெண்டாயிரம் இப்படி கயரை வடித்து எடுக்கிறேன். வந்து திரும்ப மூன்றாயிரம் இப்படி தண்ணியை ஊற்றி வைக்க வேண்டும். வச்சு இதில் வார கயரையும் போக்கி போட்டு தான் இந்த ஒடியல் மாவைத்தான் நாங்கள் பாவிக்க வேண்டும்.
இப்போ பூண்டு அரைச்சி வச்சிட்டேன். இப்போ தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஊற வச்ச இந்த குத்தரிசி அவிய போடுவோம். இதோட பிராக்கொட்டையும் அவிய போட்டுக்கொள்கிறேன். ரெண்டும் இப்போ அவியட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த சோறும் பிராக்கொட்டையும் அவியட்டும். இப்போ யாழ்ப்பாணத்து கூழ் காய்ச்சறதுக்கு பாருங்க, பிராக்கொட்டையும் அரிசியும் ஓரளவு அவிஞ்சிருக்கு. இன்னும் அவிய வேணும். இப்போ கொஞ்சம் போஞ்சிக்காய் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பைத்தங்காய் போட்டுக்கொள்ளுங்க. என்னோட பைத்தங்காய் இல்லை, அதோட எனக்கு பைத்தங்காய் ஒத்து வராது, வாய்வு. இப்போ மரவள்ளி கிழங்கு போட்டாலும் நல்லா இருக்கும். மரவள்ளி கிழங்கும் என்னட்ட இல்லை. இப்போ இந்த போஞ்சிக்காய் நல்லா அவியட்டும். இந்த குத்தரிசி போட்டிருக்கிறேன் பாருங்க. குத்தரிசி ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு தான் போட்டேன்னா நல்லா அவியட்டும். இப்போ இதில் புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ மிளகு சீரகம் மிளகாய் அரைச்சாச்சு. இப்போ பூண்டும் அரைச்சிட்டேன். இது வந்து நாலாவது தரம் இப்போ வ தண்ணி ஊற வச்சிருக்கிறேன். நாலு தரம் தண்ணி அலசி அலசி இந்த ஒடியல் மாவை நாங்கள் எடுக்க வேணும். இப்போ இதில் வந்து மீன் தலை, கன கணவாய் போடையில் நண்டு, இறால் மூஞ்ச போட்டிருக்கிறேன். இப்போ ஓரளவு முக்கா பதத்துக்கு இந்த சோறு வந்து அவிஞ்சிட்டுது. பிளாக்கொட்டையும் போஞ்சி எல்லாம் அவிஞ்சிட்டுது. இந்த மீன் தலையை போட்டுக்கொள்கிறேன். நண்டு, இறால் வந்து கடைசியாக போடலாம்.
இப்போ இங்கே குத்தரிசி வந்து அவிய ஒன் ஹவர் எடுத்தது. அதுவும் முக்கால் பதம் தான் அவிஞ்சிருக்கு. இன்னும் அவிய வேணும். அதிலும் பார்க்க ப்ரெஷர் குக்கரில் அவிச்சு போட்டு இதோட மிக்ஸ் பண்ணலாம் போல. சோறு போட்டால் தான் இந்த கூழுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இப்படி தான் நாங்கள் பாரம்பரிய ஒடியல் கூழ் காய்ச்சிருந்தாங்க. எங்களுக்கு அம்மா தான் சமைச்சு தருவேன். நான் இங்கே வந்து தான் கூழ் காய்ச்சுறேன். நீங்கள் வந்து இறால் மூஞ்சியை தவிக்கலாம். எனக்கு அந்த இறால் மூஞ்சியை சூப்பி தலை சாப்பிட்ற மாதிரி குடிக்கணும் போல இருக்கும். நாங்கள் சொதிக்கில் தான் இந்த இறால் மூஞ்சை போடுறோம் நாங்கள். இப்போ கூழுக்க போட்டாலும் வாசமாக இருக்கும். இப்போ அவியட்டும். இப்போ பூண்டு சேர்த்துக்கொள்கிறேன். பூண்டையும் இந்த நண்டு எல்லாத்தோடையும் சேர்த்து போட்டால் இந்த வாயுவை வந்து எடுக்கும். அதுக்காண்டி தான் பூண்டு சேர்க்கிறது. மரவள்ளி கிழங்கு சேர்த்தா நீங்கள் இஞ்சி சேர்க்கக்கூடாது. இப்போ அவியட்டும். இந்த குத்தரிசி சோறு ஒன்றரை மணித்தியாலமாக அவியுது. சில குத்தரிசிகள் கெதியில் அவிஞ்சிடும், இந்த குத்தரிசி அவியுதில்லை. இன்னும் கொஞ்சம் அவியட்டும். இப்போ மிளகுதூள், மிளகாய், சின்ன சீரகம் க்ரஷ் பண்ணி வச்சுருந்தேன் நான், அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் கூடுதலாக வேணுமெண்டா நீங்கள் வந்து இன்னும் கூட மிளகாயை ஊற வச்சு அரைச்சி இதோட சேர்த்து கொள்ளலாம்.
இப்போ நான் பழப்புளி சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பழப்புளி அவியட்டும். கடைசியாக இறால் சேர்த்துட்டு பெந்து இந்த ஒடியல் மாவை சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் இறால் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இறால் அவியட்டும். பாருங்க, இறால் எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ஒடியல் மாவை ஊற்றி கொள்ளலாம். ஒரு கொதி வரட்டும். பிலாக்கொட்டை நல்லா அவிஞ்சிட்டுது. சுடு.
இப்போ யாழ்பாணத்து ஒடியல் மா கூழ் ரெடி. சூப்பர் டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் விட்டு கொள்ளுவோம், அடி பிடிக்காமல் இருக்க. ஒடியல்மா விட்ட உடனே கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும். ம் ம்.